லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் சொத்து பத்து விற்கிறது, கோவப்படுறது, சகோதர வகையில் ஹெல்ப் இல்லாமல் போகிறது, கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வர்றது, அப்புறம் வந்துட்டு கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி போகிறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும் செவ்வாய் வந்து நெகட்டிவாக இருந்தால். இதே செவ்வாய் ஒருத்தரோட ஜாதகத்தில் பாசிட்டிவாக இருந்தது அப்படின்னா சொத்து பத்து வாங்குறது, அதுக்கப்புறம் வந்து பெரிய பில்டிங் கட்டுறது, சகோதர வகையில் வந்து ஹெல்ப் வர்றது, போலீஸ் வேலை கிடைக்கிறது, சர்வீஸ் யூனிஃபார்ம் அதாவது வந்து மிலிட்ரி அந்த மாதிரி சர்வீஸ் வேலைகள் செய்கிறது, அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கிறது, அதே மாதிரி திருமணம் கைகூடி, திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் கைகூடி வர்றதுங்கிறது. அது இல்லாமல் குண்டாக இருக்கிறவங்க எக்ஸசைஸ் பண்ணி ஒல்லி ஆகணும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு அந்த ஒல்லியாகி சக்ஸஸ் ஆகிறது, உடல் இளைக்கிறது, இந்த மாதிரி நிறைய நல்ல பலன்களை செய்யும் செவ்வாய் பாசிட்டிவான இருந்தால். இப்போ செவ்வாய் வந்து லக்னத்தில் இருக்கிறதுனால அவங்களுக்கு எல்லாமே கெட்டது நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி எல்லாமே நல்லது நடக்கும்னு சொல்ல முடியாது. செவ்வாய் பாசிட்டிவ் இருந்தால் பாசிட்டிவான பலன்களை செய்யும். செவ்வாய் வந்து அந்த லக்னத்தில் நெகட்டிவாக இருந்தால் நெகட்டிவான பலன்களை செய்யும் அப்படின்னு சொல்லலாம்.